காதல் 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 எங்கேயும் காதல், என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
கல்யாண பொண்ணு இப்படி தலையில பூ கூட வைக்காம இருக்க. இரு, நான் போய் பூ எடுத்துட்டு வரேன். அக்கா இருங்கக்கா, உங்க எல்லார்கிட்டையும் ஒன்று சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். என்ன வெண்ணிலா? ஏங்க என்னங்க?
ஆனா இவளை வச்சுக்கிட்டெல்லாம் ஒண்ணுமே பேச முடியாதுடா. குறுக்க குறுக்க புகுந்து என்ன என்ன என்னன்னு நொய்யி நொய்யின்னு நொச்சுக்கிட்டே இருப்பா. சொல்ல வர்றவங்களையும் சொல்ல விட மாட்டா, இவளும் முழுசா கேட்க மாட்டா.
மைனி என்ன மைனி?
ஆ பாப் இல்லை இல்லை, இவனுங்க ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு இனிமே நான் பஞ்சு டைலாக் பேச மாட்டேன்.
மைனிக்கு எப்பவும் ஒரே விளையாட்டு தான்.
யாரு எனக்கு?
வாங்க மைனி.
தாத்தா அவ ஏதோ சொல்ல வந்திருக்கா, அவளை சொல்ல விடு.
வெண்ணிலா நீ முதல்ல உட்கார் வெண்ணிலா, உட்கார்ந்து பேசு எதுவா இருந்தாலும்.
என்ன வந்தவளை நான் வான்னு சொல்லலை, உட்கார சொல்லலை, ஏன் வந்தேன்னு கேட்டேன். ஆனால் உன் பொண்டாட்டி வான்னு கேட்டு உட்கார சொல்லிட்டா. அதுக்கு தானே இப்போ என்னைய பார்த்து பல்ல காட்டுறேன்.
தெரிஞ்சா சரி.
போதும் திரும்பு.
வெண்ணிலா, எதுவா இருந்தாலும் உள்ள வந்து பேசுங்கம்மா, இல்லைன்னா உட்காந்து பேசுங்க.
இல்ல, நான் சொல்ல வந்ததை சொல்லிட்டு கிளம்பிடுறேன். அப்பா கல்யாண வேலையா வெளியே அலைஞ்சுக்கிட்டே இருக்காங்க. வீட்டில் வேற யாருமே இல்லை, அதனால தான் நானே கொண்டு வந்தேன். தப்பா நினச்சிக்கிட வேண்டாம். அதெல்லாம் யாரும் ஒன்றும் நினச்சிக்கிடல வெண்ணிலா.
இந்தா யாத்தா, நீ சொல்ல வந்ததை முதல்ல சொல்லு. என்னென்ன அரும்பாடு விட்டு என் பெரியவன் இந்த சின்ன மாடை ஒரு வழிக்கு கொண்டு வந்து வச்சிருந்தான். இவனும் ரெண்டு நாளா யாரு என்ன சொன்னாலும் எதிர்த்து பேசாம தலைய தலைய ஆட்டிக்கிட்டு நல்லா சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தான். இன்னைக்கு நீ என்னமோ சொல்லிட்டேன்னு வந்து தையத்தக்கா தையத்தக்கான்னு குதிச்சுக்கிட்டு கிடக்கான். என்னமோ நீங்க மாற வேண்டாம், இப்படியே இருங்க, நான் சமாளிச்சுக்கிடுவேன்னு சொன்னியாமே, அதெல்லாம் உனக்கு சாத்தியப்படுமா?
நான் அவரை முதல் முதல்ல பார்க்கும்போது அவர் அப்படிதான் இருந்தாரு. அதுக்கப்புறம் நான் எப்பெல்லாம் அவரை பார்க்குறேனோ அவர் அப்பவும் அப்படியே தான் இருந்தாரு. இப்பதான் ரெண்டு நாளா அவர் வேற மாதிரி இருக்காரு. அப்போ அதெல்லாம் தெரியாமலா அவரை காதலிச்சேன் நானு?
தூரத்துல இருந்து காதலிக்கிறதுக்கு நல்லா தான் தான் இருக்கும். கூட சேர்ந்து வாழணும்னா அந்த குணம்லாம் உனக்கு சரிப்பட்டு வராது.
ஏன் அவர் கூட சேர்ந்து நீங்கெல்லாம் வாழ்ந்துகிட்டு தானே இருக்கீங்க? உங்களால முடிகிறது என்னால மட்டும் எப்படி முடியாம போகும்?
இவர் உங்க கல்யாணத்துக்காக இங்க வந்தவர். அதுல இருந்து இவர் எத்தனை தடவை என்னை பார்க்க வந்திருக்காரு, நானும் இவரை பார்க்கறதுக்கு எத்தனை தடவை வந்திருக்கேன். அப்போல்லாம் இவர் என்கிட்ட சந்தோஷமா சிரிச்சு பேசினதை விட கோபமா முறைச்சிக்கிட்டு பேசி என்னை அசிங்கப்படுத்தினது தான் அதிகம்.
அதுதான் தான் அவன் குணமே.
கொஞ்சம் என்ன பேச விடுங்க, அதைத்தான் நானும் சொல்ல வர்றேன். அவர் குணம் எனக்கு தெரிஞ்சதுதான், பழகி போன ஒண்ணுதான். எங்க காதல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எல்லாரும் ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லி அதை நான் கேட்கல, உங்களை எடுத்தெறிஞ்சு பேசிட்டேன்னு என் மேல ரொம்ப கோவமா இருப்பீங்க எல்லாரும். இந்த வீட்டுக்கு பொருத்தமான மருமகளா இருக்க மாட்டேன்னு கூட நீங்க எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனா நான் அப்படியெல்லாம் பண்ணதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
என்ன பொல்லாத காரணத்தை கண்டுட்ட?
என்னைய கொஞ்சம் பேச விடுங்கன்னு சொன்னேன்.
அடே பெரியவனே, இவ இவனுக்கு சரிப்பட்டு வருவாளோ என்னமோ எனக்கு தெரியல. ஆனா எனக்கு சரிப்பட்டு வரமாட்டாடா. பேசாம இந்த கல்யாணத்தை கேன்சல் பண்ணிடுவோமா?
வாய மூடு.
இனி ஏத்து ஏத்து பேசுறா பத்தியா?
அடாடாடாடாடாடா, கொஞ்சம் அமைதியா தான் இரேன், அந்த பொண்ணை பேச விடு. என் பொண்டாட்டியை மட்டும் குறுக்கு குறுக்க பேசுறாங்கன்னு சொன்ன.
சரி திரும்பு.
நீங்க சொல்லுங்கம்மா, எதா இருந்தாலும் மனசு விட்டு பேசினாதான் ஒரு தெளிவு கிடைக்கும். சொல்லுங்க.
இவர் இப்ப இருக்கிற குணத்துக்கு இவரை இப்படியே நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் ரொம்ப கஷ்டப்படுவேன்னு சொல்லி தானே இவரை விட்டு என்ன கொஞ்ச நாள் விலகி இருக்க சொன்னீங்க. இவரையும் ஊருக்கு போக சொன்னீங்க. ஆனா இவர் ஊருக்கு போயிட்டாருன்னா நான் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுவாரு.
நீங்க இல்லாம கஷ்டப்பட்டாதாம்மா நீங்க இல்லாம அவனால இருக்க முடியாதுங்கிற நிலைமைக்கு அவன் வருவான். அப்போ அவனோட குணத்தை அவனே மாத்திக்குவான்.
எவ்வளவு நாள் ஆகும்?
ஆகலாம், ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்.
இவர் பதினோராவது வகுப்பு படிக்கும்போது இவரை எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சது. இப்போ இவருக்கு எத்தனை வயசாகுது? இவர் மனசுல நான் இருக்கனா, இவரும் என்னை காதலிப்பாரான்னு கொஞ்சம் கூட தெரியாமலே இத்தனை வருஷம் இவருக்காக காத்திருந்த எனக்கு இப்போ என்னை காதலிக்கிறாருன்னு தெரிஞ்சு நீங்க எல்லாரும் அதுக்கு சப்போர்ட்டா இருக்கீங்கன்னு தெரிஞ்சும் இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் காத்திருக்க முடியாதா என்னால? அதை தான் ஏன் வெண்ணிலா பண்ண மாட்டேங்கிற? அக்கா, இவர் அப்ப போனவர் இத்தனை வருஷமா இந்த நாட்டிலேயே இல்லை. ஒரே ஒரு தடவை இவங்க அப்பா இறந்தப்ப வந்தாரு. அதுல இருந்து இப்ப வரைக்கும் இந்த வீடு எப்படி இருந்ததுன்னு உங்களை விட எனக்கு நல்லா தெரியும்க்கா. இந்த வீடே வெறிச்சோடி இருக்கும்க்கா. அத்தை மட்டும்தான் இருப்பாங்க. இந்த மாமா இருக்கார்ல, அவர் அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு தான் இருப்பாரு. வேற எதுவுமே பேச மாட்டாரு, சிரிக்க மாட்டாரு. வெற்றி அண்ணா இந்த ஊர்லயே கிடையாது. குமார் அண்ணா எப்பவாச்சும் ஒரு தடவை வந்துட்டு போவாங்க. அவர் கூட கூட மாமா சரியா பேசவே மாட்டாரு.
ஆனா இப்போ நீங்களும் முத்துவும் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த வீடு எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. எப்ப பார்த்தாலும் திருவிழா மாதிரி இருக்கு வீடு. நீங்க மாமாவோட வாழ்க்கையில வந்ததுனால தான் இவர் அமெரிக்காவில இருந்து கல்யாணத்துக்காக வந்தாரு, இல்லைன்னா வந்திருப்பாரா? இப்போ இந்த வீடே எவ்வளவு அழகாக நிறைஞ்சு இருக்கு. ஏன் ஒருத்திக்காக நான் கஷ்டப்படுவேங்கிற ஒரு காரணத்துக்காக மறுபடியும் இவரை வெளிநாட்டுக்கு அனுப்புனா இந்த வீடு மறுபடியும் பழைய மாதிரி ஆயிரும்க்கா. மாமா கூட நீங்க பழக ஆரம்பிச்சு உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு இந்த நாள் வரைக்கும் அவரை சிரிச்சு தான் நீங்க பார்த்துருப்பீங்க. அவரை சிரிக்காம நீங்க பார்த்துருக்கீங்களா? ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஆறு வருஷம் நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி தான் அத்தையும். அவங்களையும் நீங்க சிரிச்சு மட்டும்தான் பார்த்துருப்பீங்க. அவங்களையும் சிரிக்காம நான் மட்டும்தான் பார்த்துருக்கேன். இப்போ ஏன் ஒருத்திக்காக நான் கஷ்டப்படுவேங்கிற ஒரு காரணத்துக்காக இவரை மறுபடியும் வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சிட்டீங்கன்னா மறுபடியும் இந்த வீடு சிரிக்க மறந்துரும்க்கா. இவர் இங்கே இல்லைன்னா மாமா சந்தோஷமா இருக்க மாட்டாரு. மாமா சந்தோஷமா இல்லைன்னா நீங்க சந்தோஷமா இருக்க மாட்டீங்க. நீங்க சந்தோஷமா இல்லைன்னா இந்த வீடே சந்தோஷமா இருக்காது. அது மட்டும் இல்லை, இவர் இன்னைக்கு வருவாரு நாளைக்கு வருவாருன்னு இத்தனை வருஷமா காத்துக்கிட்டு இருந்தேன். வரும்போது இவர் முன்னாடி எப்படி இருந்தாரோ அப்படியே தான் வந்தாரு. அது சரி, அவரையே நினச்சிக்கிட்டு நான் ஒருத்தி இங்கே இருக்கேன்னு அவருக்கு தெரியாதுல்ல. அவருக்கு அதை தெரிய வைக்கணும்னா நான் என்ன செய்யணும்? அவர் எல்லா பொண்ணுங்களை பார்க்குற மாதிரி என்னையும் பார்க்கும்போது நான் அவரை பார்க்காம அவாய்ட் பண்ணணும். அதை தான் பண்ணேன். அப்படி நான் பண்ணதுனால தான் அவருக்கு என் மேலே தனி கவனம் வந்தது. அவர் என்கிட்ட ஒரு வார்த்தை பேசு பேசுன்னு சொல்லி சுற்றி சுற்றி வந்தம்போதெல்லாம் நான் வேணும்னேன்னு தான் அவரை அவாய்ட் பண்ணேன். அதனால தான் அவர் மற்ற பொண்ணுங்களை விட என்னை கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்க ஆரம்பிச்சாரு. அது எல்லாமே என்னோட சுயநலத்துக்காக தான் நான் பண்ணினேன், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அவருக்கு என் மேலே கவனம் வர வைக்கிறதுக்கு எனக்கு வேறு வழி தெரியல. மாமாவா வந்து என்கிட்ட என் தம்பிக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சு. அப்புறம் அதைத்தானே நான் பிடிச்சுக்குவேன், வேற எனக்கு என்ன இருக்கு சப்போர்ட்டுக்கு? இப்போ கூட இத்தனை பேர் சொல்லியும் கேட்காம எடுத்தெறிஞ்சு பேசிட்டு இவர்கிட்ட என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு எதுக்காக கெஞ்சினேன்? எங்கள் அப்பாவை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும்ல மாமா, அவர் எதையுமே யோசிக்க மாட்டாரு. நீங்கள் அன்னைக்கு வீட்டில் வந்து அவ்வளவு சொல்லிட்டு போனீங்கல்ல, அன்னைக்கே நான் உங்ககிட்ட அதுக்கு தான் எதிர்த்து பேசினேன். ஏன்னா எங்கள் அப்பா சட்டு சட்டுன்னு மனசு மாறிடுவார். இன்னைக்கு நீங்கள் வந்து பேசியிருக்கீங்க, நாளைக்கு இன்னொருத்தவங்க வந்து பேசி அவங்க உங்களை விட வசதியாக இருந்துட்டாங்கன்னா அவங்க வீட்டில் கட்டி கொடுத்தாலும் கட்டி கொடுத்துருவாரு. அதனால தான் அன்னைக்கே நான் உங்ககிட்ட பிடிவாதமாக பேசி முடிங்கன்னு சொன்னேன். நீங்கள் கொஞ்ச நாள் பொறுத்துருங்க பொறுத்துருங்கன்னு சொல்லவும் தான் எனக்கு கோபம் வந்துருச்சு, எதிர்த்து பேசிட்டேன்.
கொஞ்ச நாள் இல்லை, ஆயுசு பூராவும் இவருக்காக காத்திருக்கிறதுக்கு என்னால முடியும். ஆனா எங்க அப்பாவால முடியாது. அவருக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்னு வீட்டில் இருக்கிற ஜாதகத்தை எல்லாம் எடுத்து எனக்கு பொருத்தமா இருக்கான்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க இன்னும் கொஞ்ச நாள் பொறுமையா இருக்கலாம்னு சொல்லிட்டீங்கன்னா சட்டு புட்டுன்னு வேற யாருக்காவது முடிச்சு வச்சிருவாரு. இவரும் ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாரு. நீங்களும் பொறுமையா இருங்க பொறுமையா இருங்கன்னு சொல்றீங்க. பொறுமையா இருக்கிறதுக்கு நான் தயாரா தான் இருக்கேன். ஆனா எங்க அப்பா தயாரா இருக்க மாட்டாரு. அதனாலதான் இவர் அவங்க அக்காவை மட்டும் கூப்பிட்டுக்கிட்டு பூ வைக்க வந்தபோது எங்க அப்பாவை ரொம்ப அவசரப்படுத்தி பூ வைக்கிறதுக்கு சம்மதிக்க சொன்னேன். ஏன்னா நீங்க வந்த அன்னைக்கு காலையில தான் எங்க அப்பா விக்னேஷ் அவங்க அண்ணனுக்கு என்னை பேசி முடிக்கிறதுக்காக அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தாரு. நீங்க மட்டும் அன்னைக்கு பூ வைக்க வரலைன்னா விக்னேஷ் அவங்க அண்ணனுக்கு என்னை பேசி முடிச்சிருந்திருப்பாரு. இதை எப்படி சொல்றேன்னு தெரியுமா? நீங்க பூ வச்சுட்டு போனதுக்கு மறுநாள் காலையில விக்னேஷ் அவங்க அப்பா வந்து எங்க அப்பா கிட்ட என்னைய விக்னேஷ் அவங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்றதுக்கு கேட்டாரு. உங்களுக்கு பேசி முடிச்சாச்சுன்னு சொல்லவும் அவர் ரொம்ப கோவத்துல எங்க அப்பா கிட்ட சண்டை போட்டுட்டு போயிட்டாரு. நீங்க மட்டும் முத நாள் வந்து எனக்கு பூ வைக்கலைன்னா என்ன ஆயிருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மாமா அன்னைக்கு எங்க வீட்டுல வந்து சொன்னதெல்லாம் எங்க அப்பாவுக்கு மண்டையிலேயே ஏறி இருக்காது. சொல்லும் போது நல்லா சரி சரின்னு மண்டையை ஆட்டுவாரு, அதுக்கப்புறம் காத்துல விட்டுருவாரு. அக்கா நீங்களே சொல்லுங்கக்கா, அன்னைக்கு நான் மாமாவை எதிர்த்து பேசிட்டேன்னு சொல்லி இங்க மைனி என்னைய ரொம்ப திட்டினாங்க அன்னைக்கு மேடையில வச்சு உங்களை அனுப்பி விட்டுட்டு. ஆனா நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்க ஃப்ரெண்டு அரவிந்த் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தப்போ மாமா பக்கத்துல கூட அவரை உட்காரக்கூடாதுன்னு சொன்னவன் நானு. நான் எப்படிக்கா மாமாவை அவமானப்படுத்துவேன்? அன்னைக்கு திருவிழாப்போ உங்க ஃப்ரெண்டு அரவிந்த் நம்ம வீட்டுக்கு வந்தார்ல, மாமா உட்காந்துருக்கிற சோஃபாவில் மாமாவுக்கு பக்கத்துல கால் மேல காலை போட்டுக்கிட்டு உட்காந்தாரு. அப்போ எல்லாரும் பார்த்துக்கிட்டு சும்மா தானே இருந்தீங்க. நான் தானக்கா அவர் மாமா பக்கத்துல உட்காந்துருக்கிறத பொறுத்துக்க முடியாம தனியா ஒரு சேர் எடுத்து கொடுத்தேன். அப்படி இருக்க நானு எப்படிக்கா மாமாவை அவமானப்படுத்துவேன்? நான் எதையுமே யோசிக்காம பண்றேன், முட்டாள்தனமா பண்றேன்னு தான்க்கா எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா நான் ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு தான் பண்றேன். நான் பண்றது எல்லாமே உங்க எல்லாருக்கும் முட்டாள்தனமா தெரிஞ்சிருக்கா? அவர் மனசுல நான் இருக்கனா இல்லையானே தெரியாம அவரை என் மனசுல வைராக்கியமா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நான் எப்படிக்கா முட்டாளா இருப்பேன்? நான் அன்னைக்கு மாமா கிட்ட எங்க காதல் விஷயத்துல நீங்க தலையிடாதீங்கன்னு சொன்னேன். ஆனா அவர் தம்பி விஷயத்துல அவரை தலையிடக்கூடாதுன்னு சொல்லல, எங்க காதல் விஷயத்துல தான் தலையிடக்கூடாதுன்னு சொன்னேன். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்லக்கா.
இவர் பாட்டுக்கு என்னை வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனா நான் இல்லைன்னா இவரால் இருக்க முடியாதுக்கா. இவர் மனசு பூரா என்னைய வச்சுக்கிட்டு தான் அப்படி சொல்றாரு. அதெல்லாம் சும்மா வெறும் வாய் வார்த்தை. நான் கஷ்டப்படக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காக தான் அவர் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவர் சொல்றதையெல்லாம் கேட்டுக்கிட்டு நானும் வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டேன்னாலோ, இல்லை மாமா சொல்ற மாதிரி கொஞ்ச நாள் பொறுமையா இருக்கலான்னு பார்த்தாலோ எல்லாமே தப்பா போயிரும்க்கா. அதனால தான் அவ்வளவு பிடிவாதமா இருந்தேன் என் காதல்ல. எல்லாரையும் எடுத்தறிஞ்சு பேசினேன். ஏன்க்கா நான் பண்ணது தப்பா? நீங்களே சொல்லுங்க. நீங்க காதலிக்கும் போது கூட உங்க காதல்ல ஒரு பிரச்சனை வந்தப்போ கூட மாமாவுக்காக நீங்க எல்லாத்தையும் விட்டு கொடுத்து மாமாவை வேண்டான்னு சொன்னீங்கல்லக்கா. அதனால தானே மாமா உங்களுக்காக அவ்வளவு பண்ணாரு. அதை நான் கம்பேர் பண்ணதுக்கு கூட இவர் என்னை வஞ்சாரு. மாமா நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நீங்க உங்க காதலை விட்டு கொடுத்தீங்க. நான் இந்த குடும்பம் மொத்தமும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை வித்தியாசம். ஏன் மாமா, உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கவா?
என்னம்மா?
உங்க தம்பிய எனக்காக நீங்க மாற சொல்றீங்கல்ல, ஆனா நீங்க மட்டும் அவர் எப்படி இருக்காரோ அப்படியே தானே மாமா ஏத்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன் மைனி, நீங்க என் தம்பி என்னை எந்த பாடுபடுத்துறான் எந்த பாடுபடுத்துறான்னு சொல்றீங்கல்ல, அதுக்காக நீங்க அவர்கிட்ட பேசாமலா இருக்கீங்க? இல்ல அவர் இப்படி பண்றதுக்காக அவர்கிட்ட என்னைக்காவது கோவப்பட்டிருக்கீங்களா? நீங்க எல்லாரும் அவர் எப்படி இருக்காரோ அப்படியே ஏத்துக்கிட்டு சந்தோஷமா தானே இருக்கீங்க. அப்புறம் எனக்காக மட்டும் அவர் மாறணும்னு எதுக்காக அவரை கட்டாயப்படுத்துறீங்க?
அடே, இவ பாசத்தில் நம்மளை மிஞ்சிருவா போலடா, நமக்கே டஃப்பு கொடுப்பா போல.
நான் இது வரைக்கும் தனியாக தான் இருந்திருக்கேன், தனியாக தான் வளர்ந்துருக்கேன். இனிமேலும் அப்படி இருக்கிறதுக்கு என்னால் முடியும். ஆனால் நீங்கள் எல்லாம் சொல்கிறத கேட்டு நான் விலகி இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்கள் யாராலையுமே சந்தோஷமாக இருக்க முடியாது. ஏன்னா இந்த குடும்பத்தோட ஒட்டுமொத்த சந்தோஷமே மாமா கையில் தான் இருக்குது. மாமாவோட சந்தோஷம் அவர் தம்பி கையில் தான் இருக்குது. ஆமாவா இல்லையா மாமா? இப்போ முத்துவுக்கு என்ன யோசனை? எங்களுக்கு கல்யாணம் நடந்தா அவர் என்னை ஏதாவது கஷ்டப்படுத்துவார், நான் அழுவேன். அப்போ மாமா நடுவில் வந்து ஏதாவது கேட்பாரு. அப்போ அண்ணன் தம்பிக்கு நடுவில் தேவையில்லாத சண்டை வரும். இது முத்துவோட பிரச்சனை. மாமாவுக்கு என்ன, வீட்டுக்கு வந்த பொண்ணு தம்பியால் கஷ்டப்படக்கூடாது, அதுதானே. மைனிக்கு என்ன பிரச்சனை? என்னால் அண்ணன் தம்பிக்கு நடுவில் சண்டை வந்துடக்கூடாது, அதுதானே. இவர் என்னை கஷ்டப்படுத்தினா நான் கஷ்டப்படவே மாட்டேன். அது ஏன் உங்க யாருக்குமே புரிய மாட்டேங்குது?
ஏன்னா இவரோட குணம் எனக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு நேத்து இல்லை, பல வருஷமா தெரியும். நான் முத்துக்கிட்ட சொல்லியிருக்கேன், உங்க அண்ணனை மாதிரியே உங்களை நல்லா பார்த்துக்குவேன்னு. அப்படியெல்லாம் வாய்க்கிலேயே பேசிட்டு எனக்காக அவர் மாறணும்னு நான் எப்படி நினைப்பேன்? மாமா அப்படியா நினைக்கிறாரு? அவர் தம்பி எப்படி இருக்காரோ அப்படியே தானே ஏத்துக்கிறாரு. அதே மாதிரி என்னால ஏத்துக்க முடியும். அது ஏன் உங்க யாருக்கும் புரிய மாட்டேங்குது? இந்த ரெண்டு நாளா முத்து சிரிச்சுக்கிட்டே தான் இருந்தாரு. யாரு என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு சரி சரின்னு தலையாட்டிக்கிட்டே தான் இருந்தாரு. ஆனா அவர்கிட்ட கொஞ்சமாவது சந்தோஷம் இருந்ததா? அவரை பார்த்து மாமா முகத்துல கொஞ்சமாவது சந்தோஷம் இருந்ததா? நீங்க சொல்லுங்க பாப்போம். காட்டாத்து வெள்ளத்தை அது போக்கில தான் போக விடணும். நம்ம அதை அடைச்சி வைக்கணும்னு நினைச்சா அது இன்னமும் அதிகமாக தான் ஃபோர்ஸ் ஆகும். அதே மாதிரி தான் முத்துவோட குணமும். அது மாமாவுக்கு நல்லா தெரியும். அதனால தான் அவர் அவரோட தம்பியை அவர் போக்கிலேயே போக விடுறாரு. அந்த பக்குவம் எனக்கு இருக்காதா? இந்த வீட்டுக்கு இன்னைக்கு நேத்தா நான் வந்து போயிருக்கேன். மைனி, நீங்க இல்லாதப்ப கூட இந்த வீட்டில் நான் தான் வந்து போயிருந்தேன். அப்போ மாமாவை பார்த்து நான் கொஞ்சம் கூட கத்துக்கிட்டு இருக்க மாட்டேனா? மாமாவோட பார்வைக்கு தப்பி காத்து கூட இந்த வீட்டுக்குள்ள வந்து போக முடியாது. ஆனா எந்த ஒரு சொந்தமும் இல்லாம என்ன இந்த வீட்டுக்குள்ள சுதந்திரமா அவர் வந்து போக விட்டுருக்காருன்னா இந்த வீட்டுக்கு நான் துரோகம் பண்ணுவேனா? இல்ல இந்த வீட்டோட சந்தோஷத்தை நான் குலைக்க பாப்பனா? எனக்கு என்ன பயம்னா எங்க அப்பா என்னை வேற யாருக்காவது அவசரப்பட்டு கட்டி வச்சிடக்கூடாது. அது ஒண்ணுதான் எனக்கு பயம். அதனால தான் அன்னைக்கு முத்து அக்கா நீங்க உண்டான செய்தியை சொல்ல வந்தப்போ கூட அதை ஒரு சாக்கா பயன்படுத்தி என் காரியத்தை சாதிச்சுக்கிட பார்த்தேன். ஏன்னா ஒரு ஆம்பளை சந்தோஷமா இருக்கும்போது நம்ம ஏதாவது கேட்டா செஞ்சிருவாங்க. அதுக்காக தான் அப்படி செய்ய பார்த்தேன். அது என்னோட சுயநலம்தான். இருந்தாலும் என்னோட சுயநலத்துல தான் இந்த குடும்பத்தோட சந்தோஷமே அடங்கி இருக்கு. உங்ககிட்ட கூட நான் அன்னைக்கு அப்படி பேசுனது தப்பு தான். தப்புன்னு தெரிஞ்சே தான் பேசினேன். நீங்களாவது இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி உங்க குழந்தைங்கிட்ட கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கிட மாட்டீங்களான்னு ஒரு நப்பாசை தான். நான் என்னோட கல்யாணத்துக்கு அவசரப்பட்டு இப்படி செய்யலை, என் வாழ்க்கைக்கு அவசரப்பட்டு தான் அப்படி செஞ்சேன். இப்பவும் ஒன்றும் இல்லை, பரிசம் போட்டு உறுதி பண்ணியாச்சுல்ல. நீங்களே சொல்கிற மாதிரி அவரை வேணா வெளிநாட்டுக்கு போக சொல்லுங்க. நான் இங்கே நிம்மதியாக இருப்பேன். ஆனால் உங்களால் நிம்மதியாக இருக்க முடியுமான்னு பார்த்துக்கோங்க. இவர் இல்லாமல்.
ஏன்க்கா நீங்க சொல்லுங்க, நீங்க இந்த வீட்டுக்கு வந்து எத்தனை மாசம் ஆகுது? முத்துவை உங்களுக்கு எத்தனை மாசமா தெரியும்? அப்படிப்பட்ட உங்களுக்கே முத்து இப்ப வெளிநாட்டுக்கு திரும்பி போனப்போ எவ்வளவு கஷ்டமா இருந்தது. குழந்தனார் இல்லாம வீடே வெறிச்சோடி கிடக்குன்னு நீங்க எத்தனை தடவை நினைச்சிருந்திருப்பீங்க. என்கிட்ட கூட ஒரு தடவை சொல்லியிருக்கீங்க. அப்போ மறுபடியும் அப்படி நடக்கிறதுக்கு நான் எப்படிக்கா விடுவேன்? அது என்னால நடந்தா அது எனக்கு எவ்வளவு கஷ்டமாக்கா இருக்கும். மாமா நீங்க சொல்லுங்க, உங்க தம்பி இங்க வந்ததுக்கு அப்புறம் நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க இல்லைன்னு சொல்லுங்க. இப்ப எனக்காக அவர் ஊருக்கு போயிட்டாருன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு? மைனி நீங்க சொல்லுங்க, உங்க ரெண்டு தம்பிங்களையும் இந்த மாதிரி பார்த்து உங்களுக்கு எத்தனை வருஷம் ஆகுது? இப்போ எனக்காக இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் பிரியணுமா? முத்து, என்னை விட்டுட்டு அன்னைக்கு வெளிநாட்டுக்கு கிளம்பி போனீங்கல்ல, அங்க போய் உங்களால நிம்மதியா இருக்க முடியுமா? இல்ல நீங்க இங்க இல்லாம தான் இங்க இருக்கிறவங்க எல்லாரும் நிம்மதியா இருப்பாங்களா? நீங்களும் அன்னைக்கு வருத்தப்பட்டு அழுதுகிட்டே தானே முத்து போனீங்க. நான் உங்க பின்னாடியே துரத்திக்கிட்டு வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு கெஞ்சினது உங்க எல்லாருக்கும் கேவலமா அசிங்கமா தெரியலாம். ஆனா நீங்க என் நிலைமையில இருந்து யோசிச்சு பார்த்தா மட்டும்தான் தெரியும் நான் பண்ணது சரியா தப்பான்னு. முத்து, நீங்க என்னை கல்யாணம் பண்ணிக்கோங்க. நான் காலையில சொன்ன மாதிரி உங்களுக்கு எப்ப என்கிட்ட கோவப்படணும்னு தோணுதோ கோவப்படுங்க. அடிக்கணும்னு தோணுச்சுன்னா அடிங்க, என்னை கொஞ்சணும்னு தோணுச்சுன்னா கொஞ்சுங்க. உங்களுக்கு எப்ப என்ன தோணுதோ அதை செய்யுங்க. எதுக்காகவும் உங்களை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டாம். அப்போ நீங்க நீங்களாவே இருக்க மாட்டீங்க. நீங்க நீங்களாவே இல்லைன்னா இந்த வீட்டில் இருக்கிற யாருமே அவங்க அவங்களாவே இருக்க மாட்டாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் இங்கே வரும்போது இந்த வீடு எவ்வளோ சந்தோஷமா இருந்தது. கோவப்பட்டாலும் எவ்வளோ செல்லமாக கோவப்பட்டீங்க, திட்டுனாலும் எவ்வளோ செல்லமாக திட்டுனீங்க. ஆனால் இந்த ஒரு வாரமாக இந்த வீடு அப்படியா இருந்தது? மலையிலிருந்து அருவி ஆர்ப்பரிச்சு கொட்டும்போது ரொம்ப வேகமாக இருக்கும். நமக்கு தூரத்துல இருந்து பார்க்கறதுக்கு அது அழகா இருக்கும். ஆனால் பக்கத்தில் போய் பார்த்தா ரொம்ப பயமா இருக்கும். அதே அருவி நதியாக மாறி நடக்கும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். அதே நதி கடல்ல கலக்கும்போது ரொம்ப வேகமாக போய் கலக்கும். ஆனால் கடல்ல கலந்ததுக்கப்புறம் அது இருந்த இடம் தெரியாமல் போயிடும். அதே மாதிரி தான் முத்துவோட குணமும் கோபமும். அதை என்னால் தாங்கிக்க முடியும். முத்துவோட எல்லா குணத்தையும் என்னால் பொறுத்துக்கிட்டு போக முடியும். அதனால நான் ஒருத்தி கஷ்டப்படுவேன்னு நினச்சி நீங்கள் யாரும் உங்களை கஷ்டப்படுத்திக்க வேண்டாம், முத்துவையும் கஷ்டப்படுத்த வேண்டாம். அவரை அவராகவே இருக்க விடுங்க, மாற சொல்லாதீங்க. நான் போயிட்டு வரேன். ஏதாவது தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிருங்க.
வெண்ணிலா நில்லு, இங்க வா.
ப்ரோ, அவ எப்படி பேசுறான்னு பாத்தியா? நான் தான் அவளை சரியா புரிஞ்சுக்கல ப்ரோ. இப்ப புரிஞ்சுக்கிட்டேல? ம். அப்ப போய் பேசு போ. அவ உன்கிட்ட எடுத்தெறிஞ்சு பேசுனதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ப்ரோ. அதை நினைச்சு நீ தான் கோவப்பட்ட. அப்ப கூட நான் அந்த பொண்ணு தெரியாம பேசியிருக்கும்னு தான் சொன்னேன். ஆனா இப்பதான் எனக்கே புரியுது, அந்த பொண்ணு சரியா தான் பேசியிருக்கு. நான் கூட அந்த பொண்ணை புரிஞ்சுக்கல பத்தியா? நீ உங்க மைனியை ஒரு தடவை திட்டினப்போ உங்க மைனி என்கிட்ட என்ன சொன்னாங்க தெரியுமா? கொழுந்தனார் அன்பு காட்டுறதுக்கும் கொணட்டுறதுக்கும் என்ன தேடி வர்றாருன்னா அப்போ கோவப்படுறதுக்கு மட்டும் வேற ஒருத்தவங்க கிட்டயா போவாரு? அதுக்கும் என்கிட்ட தான் வருவாரு. நான் பாத்துக்கிறேன், நானாச்சு என் கொழுந்தனாராச்சுன்னு சொன்னாங்க. இப்ப அதே குணத்தை தான் நான் இந்த பொண்ணுகிட்டையும் பாக்குறேன். வெண்ணிலா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இவ்வளவு வேலை பண்ணியிருக்காங்க, இத்தனை பேர் எடுத்தறிஞ்சு பேசியிருக்காங்கன்னு நினைச்சு நீ வருத்தப்பட்ட. உங்க மைனியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் பண்ணாத தகுடுத்தமா? உன் மைனி உண்டான செய்தியை கேட்டு வெண்ணிலா சந்தோஷப்படலை, மைனியை பார்க்க வரலன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேல. இந்த நிக்கிறாளே நம்ம அக்கா, எல்லாரும் கொண்டு வந்த சீரை எவ்வளவு அழகா வாங்கி வாங்கி அடுக்கி வச்சு வக்கனையா பேசினான். இவ என்ன கொடுத்தா?
ஏய், நீங்க பேசும்போது நீங்க மட்டும் பேசுங்கடா, என் தலையை ஏன் உருட்டுறீங்க?
நீ பண்ணதை சொன்னேன். நீ ஒன்னும் வாங்கி கொடுக்கலன்னு குறையா சொல்லல. அதுக்காக உனக்கு பாசம் இல்லைன்னு ஆயிடுமா? குழந்தை பிறந்ததும் மொத ஆளா தூக்கி நீ தான் கொஞ்சம் போற. அதே மாதிரி தான் அந்த பொண்ணுன்னு சொல்ல வர்றேன்.
நீ தான் ஒன்றும் வாங்கி கொடுக்கல.
நானும் பொருளா எதுவும் வாங்கி கொடுக்கல, அதுக்காக எனக்கு என் பொண்டாட்டி மேல பாசம் இல்லைன்னு ஆயிடுமா? நான் என் பொண்டாட்டிக்கு வேற ஒண்ணு கொடுத்துருக்கேன்.
என்னடா கொடுத்த?
சொல்ல மாட்டேன்.
ஆனா இவ இம்பிட்டு பேசுறா, தாக்கு பிடிப்பாளான்னு பார்க்கணும்.
அப்ப கூட நீ உன் தம்பியை ஒழுங்காருன்னு சொல்ல மாட்ட.
சொல்லிட்டாப்ல இவன் ஒழுங்கா இருந்து கிழிச்சிருவான்.
நான் எப்படி இருந்தாலும் ஓகே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு என் பொண்டாட்டி சொல்லிட்டால.
பொண்டாட்டியா?
இதோ இன்னும் ஒரு வாரத்துல.
உடன்பிறப்புகளே போதும், இங்க நாங்க ரெண்டு பேர் நிக்கிறோம்.
என்னம்மா?
உங்க அப்பா கிட்ட நீங்க எல்லாரும் எவ்வளவு கஷ்டப்பட்டீங்கன்னு அத்தை என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் என் சின்ன பிள்ளையும்னு சொல்லியிருக்காங்க. உங்க அப்பா உங்களை அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தினதுக்கு காரணம் அவங்க அப்பா அவரை வளர்த்த முறையா இருக்கலாம். அவங்க தலைமுறை வேற. அதுவும் இல்லாம உங்க அப்பாவுக்கு உங்க தம்பிக்கு நீங்க அண்ணனா இருக்கிற மாதிரி அவருக்கு ஒரு அண்ணன் இருந்திருந்தா அவர் நல்லா இருந்திருப்பாரோ என்னமோ.
ஆனா முத்துவுக்கு நீங்க இருக்கீங்க. அதனால முத்து என்னை ரொம்ப காயப்படுத்திடுவாரோ கஷ்டப்படுத்திடுவாரோன்னு நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம் மாமா. அவரை நான் மாத்திடுவேன்லாம் சொல்ல வரல. உங்களை மாதிரியே அவரை அவராகவே ஏற்றுக்கிடுறதுக்கு எனக்கு தெரியும்னு சொல்ல வந்தேன். வேற ஒன்றும் இல்லை. நான் உங்ககிட்ட ஏதாவது தப்பாக பேசி உங்களை காயப்படுத்தி இருந்தேன்னாலோ இல்லை உங்களை மரியாதை குறைவாக பேசியிருக்கேன்னு நினச்சாலோ என்னை மன்னிச்சிருங்க.
வெண்ணிலா என்னம்மா அது? எந்திரிங்க. டேய் என்னடா? என்னையும் மன்னிச்சிரு ப்ரோ. உன்னையும் மைனியையும் அம்மாவையும் விட்டுட்டு நான் மட்டும் தனியா போய் பூ வச்சது தப்பு தானே, மன்னிச்சிரு ப்ரோ. அடேய் எந்திரிங்கடா ரெண்டு பேரும். மன்னிச்சிட்டேன்னு சொல்லு ப்ரோ. நீங்க தப்பு பண்ணதாவே நான் நினைக்கலடா. மன்னிக்கிற அளவுக்கு நான் பெரிய ஆளும் கிடையாது. ரெண்டு பேரும் நல்லா இருங்க, எந்திரிங்க ப்ரோ. எந்திரிங்கடா.
என் மாடு எந்திரி. காலில் உளுந்தது உளுந்த மனைக்கே கிடந்தா காசு கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணுவான்னு பாத்தியா? அதெல்லாம் கல்யாணத்துக்கு தான் பண்ணுவான். எந்திரி.
எப்பா எந்திரிங்கப்பா. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சந்தோஷமா இருங்க, நல்லா இருங்க, எந்திரிங்க.
அடே, அவனுக்கும் மூத்தவ நானு. என்னையும் தான் ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்க. அதனால என் கால்லையும் விழு.
விழுந்தா காசு தருவியா?
நான் உனக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்னா நீ தான்டா எனக்கு காசு கொடுக்கணும். என் ஆசீர்வாதமெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி.
ஆனா உனக்கெல்லாம் வாய் இல்லையோ.
மைனி நம்ம ஊர்ல இருக்கிறதுனால தான் நம்ம ஊருக்கு புயல் கூட வர மாட்டேங்குது.
ஆ, கரெக்டா சொன்ன மலரு.
ஒரு நாள் ஒன்னு தூக்கி போட்டு ஒரு நாலு மிதி மிதிச்சா எல்லாம் சரியா போயிரும். நீ ஏன் ப்ரோ இவளை மிதிக்க போற? இவளை ஒரு ரெண்டு நாளைக்கு என்கிட்ட விடு.
வா, நீயா நானான்னு பாத்துருவோமா?
ஆ வா பாத்துருவோம் வா.
போதும் போதும், ஏற்கனவே நாங்க பாத்துக்கிட்டு தானே இருக்கோம். குழந்தனாரே, இனிமேலாவது உங்க கல்யாண வேலையை உங்க அண்ணன் பார்க்கலாமா?
ஆமாடா, அந்த வேலையை இவன் தலையில கட்டுடா. என்னையால அலைய முடியல.
என் கல்யாண வேலைய என் ப்ரோ பார்க்கலன்னு எல்லாரையும் விட எனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும்னு என் ப்ரோக்கு மட்டும்தான் தெரியும். அந்த வருத்தத்தை கூட எனக்கு கொடுக்க கூடாதுன்னு இதோ நிக்கிறாளே பாப்பா, இவ வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி பாதி வேலையை இப்ப கூட என் ப்ரோ தான் பாத்துக்கிட்டு இருக்காரு.
அப்ப எனக்கு தான் தெரியலையா?
எனக்கும் தெரியாது மலரு. அதானே என் மாமா இவ்வளவு லாத்தா பேங்க்குக்கு போயிட்டு போயிட்டு வராரேன்னு பார்த்தேன். இவன் பாதி வேலையை வாங்கியிருக்கானா?
நீ இன்னும் கிளம்பலையா? போ போய் இன்விடேஷன் மாடல் வாங்கிட்டு வா.
ஆ, ஒரு தடவை தான் ஏமாறுவேன், ஒய்யாமையா ஏமாறுவேன். நீ செலக்ட் பண்ணி கொடு, நான் போய் பிரிண்ட் பண்ணி வாங்கிட்டு வரேன்.
கேடி.
உங்க ரெண்டு பேருக்கும் அக்காலா பிறந்துட்டு கேடியா இல்லாம வேற எப்படி இருக்க முடியும்?
போ போ போய் வேலையை பாரு.
நீ தரையில தாரை மாத்தி விட்டு வந்தையே, தாறு நேரம் முடிஞ்சு போயிருக்கும். நீ போ, போய் வேலையை பாரு.
ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் போட்டிருக்கேன் பாப்பா, தார் முடிஞ்சு போனா தறி தானா நிக்கும்.
அதானே உன் பொண்டாட்டிக்கிட்ட அப்பப்ப வந்து பேசிட்டு போறதுக்கு தானே?
யா.